நீங்கள் ஒரு மணி நேரம் லைனில் நின்று சாமியை பார்க்கணுன்னு உங்களுக்கு விதி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்களுடைய காண்டாக்ட் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமா ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டீங்களா?
ஸ்ட்ரைட்டா சாமி பார்க்க போயிடும்.
இப்போ ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக வெளியே வந்து ஸ்ட்ரைட்டாக கார் எடுத்துகிட்டு போகும்போது நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து ஒருத்தன் இடிச்சிடுவான். இப்போது ஒரு மணி நேரம் லைனில் நின்று அழகாக சாமியை பார்த்துருக்கலாம்,
அந்த விபத்து தவிர்த்திருக்கலாம்.
அந்த விபத்தை தவிர்த்துருக்கலாம்.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம்.
நீ குறுக்கு வழியில் போனதுக்காக அங்கே எங்கே அடி வாங்கினீங்க? ரோட்டில், காரில் ஆக்சிடெண்ட் ஆச்சா? அப்போ தாந்திரிகன்றது என்னது? குறுக்கு வழி.
குறுக்கு வழி.
முப்பது வயசில் உனக்கு கல்யாணம் ஆகும்னா முப்பது வயசு வரைக்கும் கம்முன்னு கட்டப்பாவாக இருக்கணும், இருந்தால் கல்யாணம் நடக்கும். இருபத்தைந்து வயசில் இவர் வந்து பரிகாரம் பண்ணி தாந்திரிகம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாருன்னா முப்பது வயசில் டிவோர்ஸ் ஆகிடும். ரொம்ப நுணுக்கமான விஷயத்தை நான் சொல்கிறேன், நல்லா யோசித்து பாருங்கள். அந்த அஞ்சு வருஷம் காத்திருந்து நீ செய்தனா உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நீ குறுக்கு வழியில் சம்பாரிச்சிட்டனா கரெக்டாக அந்த முப்பது வாழ்க்கை தொடங்கக்கூடிய காலகட்டத்தில் அதை முடிஞ்சிடும், சகாப்தமே முடிஞ்சிடும்.